ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னா.
சத்தினம் தைதை.
நானே நன்னா.
தாதோம் தைதை.
நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தையார் பட்சிகளாம் கண்ணே பறவைகளாம்.
சத்திரம் தைதை.
பறவைகளாம்.
தாதோம் தைதை.
பலவிதமாய் வந்து இறங்குதம்மா.
ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னா.
சத்தினம் தைதை.
நானே நன்னா.
தாதோம் தைதை.
நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தையார் மாடப்புறா கண்ணே மயில் குயில்கள்.
சத்திரம் தைதை.
மயில் குயில்கள்.
தாதோம் தைதை.
மரத்தை விட்டு வந்து மேயுதம்மா.
ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னா.
சத்தினம் தைதை.
நானே நன்னா.
தாதோம் தைதை.
நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தையார் காட்டுக்கோழி கண்ணே வாத்துகளாம்.
சத்திரம் தைதை.
வாத்துகளாம்.
தாதோம் தைதை.
கணுக்கணுவாய் கதிரை முறிக்குதம்மா.
ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னா.
சத்தினம் தைதை.
நானே நன்னா.
தாதோம் தைதை.
நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தையார் என்ன செய்வோம் செடி எது செய்வோம்?
சத்திரம் தைதை.
எது செய்வோம்?
தாதோம் தைதை.
என் தலையோ கண்ணே விதிவசமோ.
ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னா.
சத்தினம் தைதை.
நானே நன்னா.
தாதோம் தைதை.
நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தையார் காட்டுக்கோழி கண்ணே வாத்துகளாம்.
சத்திரம் தைதை.
வாத்துகளாம்.
தாதோம் தைதை.
கணுக்கணுவாய் கதிரை முறிக்குதம்மா.
ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னா.
சத்தினம் தைதை.
நானே நன்னா.
தாதோம் தைதை.
நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தையார் இச்சையில்லா ரெண்டு மணிப்புறாவாம்.
சத்திரம் தைதை.
மணிப்புறாவாம்.
தாதோம் தைதை.
இன்பமுடன் பரவச் செய்யுதம்மா.
ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னா.
சத்தினம் தைதை.
நானே நன்னா.
தாதோம் தைதை.
நானே நானே நன்னா.
தாம்.
தாம் தைய தத்து தோம். தகதி.